Saudi Arabia வில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த இரண்டு லட்சத்தி அறுபதனாயிரம் பேர் வரை அதிரடி கைது. Saudi Arabia வில் சட்டவிரோதமாக தங்கியிருந்தவர்கள் நாட்டை விட்டு வெளியேற சுமார் எட்டு மாதங்கள் பொது மன்னிப்பு வழங்கியிருந்த நிலையில் பொது மன்னிப்பு காலம் கடந்த நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதியுடன் முடிவடைந்தது. இந்த நிலையில் சவுதியின் அனைத்து பகுதிகளிலும் காவல்துறையினர் சோதனைகளை அதிகப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் கடந்த சில வாரங்களாக இடம்பெற்ற தேடுதல் நடவடிக்கைகளில் சட்டவிரோதமாக தங்கியிருந்தவர்கள் சுமார் இரண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஐந்து பேரை குடியுரிமை அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் கைது செய்துள்ளதாக உத்தியோகபூர்வ செய்திகள் தெரிவிக்கின்றன. இவர்களில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது பேர் சட்டவிரோதமாக தங்கியிருந்தவர்கள் என்பதாகவும் எண்பத்தி ஏழாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஏழு பேர் தொழிலாளர் சட்ட விதிகளை மீறிய குற்றத்திற்காகவும் முப்பத்தி மூவாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் எல்லை பாதுகாப்பை மீறிய குற்றத்திற்காகவும் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்கள் அனைவரும் வீடுகளில், சாலைகளில், சில நிறுவனங்களில் பணிபுரிந்த போது சட்டவிரோதமாக இருந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் மட்டுமல்லாது இவர்களுக்கு பணி வழங்கிய நிறுவனங்களுக்கும் அபராதங்கள் விதிக்கப்பட்டுள்ளன. மேலும் இக்காமாவில் உள்ள விசாவிற்கு மாற்றமாக பணிபுரிந்தாலும் கைது நடவடிக்கைகள் அல்லது பெருந்தொகை அபராதம் விதிக்கப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பலமுறை பொது மன்னிப்பு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டு விட்டதனால் இம்முறை சோதனை கடுமையான முறையில் இருக்கும் என்பதாக தெரிகின்றது. ஏற்கனவே சவுதி அரசு அறிவித்ததன் அடிப்படையில் சட்டவிரோதமாக சவுதி உள்ளவர்களுக்கு இடமளித்து அடைக்கலம் கொடுப்பவர்களும் கைது செய்யப்படுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எமது Gulf Tamil யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய தவறாதீர்கள். அத்துடன் அருகில் இருக்கும் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுவதற்கு தவறாதீர்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களுடன் பகிர ஷேர் செய்யுங்க. இது தொடர்பான கருத்துக்களையும் காமெண்ட் செய்யுங்க. நன்றி.